பார்வையற்றவரின் விசுவாச அறிக்கை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த பார்வையற்ற பார்த்தலேமியோன்னு சொல்லக்கூடிய அந்த குருடன், பிச்சைக்காரனும் குருடனுமாய் இருக்கிறான், இடையிலே பார்வையற்றனாய் மாறுகிறான். ஆனால் ஆண்டவரே நான் குணப்படுத்துங்க அப்படின்னு ஒரு ஒட்டுமொத்தம் ஒரு வார்த்தையை சொல்ல, இயேசு கிறிஸ்து அந்த பக்கமாய் போவதை அறிந்து அறிகிறான். முதல்ல அறிஞ்சு அவனுடைய விசுவாச அறிக்கை எப்படி பாருங்க. முதல்ல இயேசுவே, இரண்டாவது தாவீதின் மகனே. இவர் எந்த வழியில் வந்தவர்? தாவீதினுடைய பரம்பரையில் வந்தவர். தாவீதின் மகனே எனக்கு இரங்கும். ஏனெனில் அவர் இறங்கக்கூடியவர். இயேசு என்று அழைத்தான். இயேசுவின் மீது இருக்கிற நம்பிக்கையை அவர் இயேசு என்று அழைத்தான். அவர் எவ்வழியில் வந்தவர்? தாவீதின் வழியில் வந்தவர். தாவீதின் மகனே என்று அழைத்தான். மூன்றாவது, அவர் பாரபட்சம் பார்க்காதபடி எல்லோருக்கும் இறங்கக்கூடியவர் என்பதை அறிந்து என் மீது இறங்கும் என்று சொன்னான். எடுத்தோன்னா குணப்படுத்துங்க கூட சொல்ல, அவன் சொன்ன வார்த்தை என் மேலே இறக்க வைங்கப்பா. ஒரு அருமையான வார்த்தை அது. ஆண்டவரே குணப்படுத்துங்க, அவனுடைய பார்வை கொடுங்க எடுத்தோன்னு அந்த சொல்லாமல் அவன் சொல்கிற வார்த்தை, இயேசுவே தாவீதின் மகனே என் மீது இறங்குங்கப்பா. ஒரு மனிதனுக்குள் கடவுளுடைய இரக்கம் வரும் என்று சொன்னால் அந்த இரக்கம் அவனுக்குள் இருக்கிற குறைவுகளை நிரூபணமாக்கும். இதை அறிஞ்ச அப்படின்னால்தான் விசுவாசத்தோடு அவன் சொன்ன வார்த்தை, குணப்படுத்துங்கன்னு எடுத்தோன்னு சொல்ல, பார்வை கொடுங்கன்னு எடுத்தோன்னு சொல்லுங்க, இயேசுவே தாவீதின் மகனே என் மீது இறங்கும் என்று சொன்னான். கத்துறான் இயேசுவேன்னு எல்லாம் அதட்டுறாங்க. ஆனால் மும்முறை கத்திய பிறகு இயேசு அவன் பக்கமாய் தரும், அவனை அழைத்து வாருங்கள்னு சொன்னார். ஓ, போதகர் அழைக்கிறாரியா உன்னுன்னு சொல்லி கூட்டு போகிறாங்க. அவர் அழைத்துட்டான்னு சொன்ன உடனே முடிவு கொண்டான், நமக்கு பார்வை கிட்டும், கடவுள் என் குறைகளை சந்திப்பார், கடவுளுடைய இரக்கம் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்குன்னு சொல்லி நம்பின அப்படின்னா ஒரு காரியம் செஞ்சான். என்ன செஞ்சான்? ஆதாரமாக இருந்த தடியை தூக்கி எறிஞ்சான். ஆதாரமாக இருந்த போர்வையை தூக்கி எறிஞ்சு இயேசு எந்த பக்கம் நிற்கிறாருன்னு தெரியல, ஆனால் துள்ளி குதித்து ஓடினான். விசுவாசம், விசுவாசமாக அறிக்கை செய்கிறான். இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி விசுவாசமாக நம்பிக்கையோடு அறிக்கை செய்கிறான். இன்னொன்று இன்னொரு பக்கம் விசுவாசத்தை செயலில் காண்பிக்கிறான். என்னை கூட்டிட்டு போங்க, இயேசுசாமிகிட்ட கூட்டிட்டு போங்க, எங்கே நிற்கிறார் அவர், எந்த பக்கம் நிற்கிறாருன்னு சொல்லலை.
அழைக்கிறார்னு சொன்ன உடனே தடியை தூக்கி, அந்த குச்சியை தூக்கி எறிந்துவிட்டு, போர்வையை தூக்கி எறிந்துவிட்டு மூன்றாவது துள்ளி குதித்து ஓடினான். இது அவருடைய விசுவாசத்துடைய செயல்பாடை காண்பிக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பர்த்தலமேயு என சொல்லக்கூடிய இந்த மனிதத்தில் காணப்பட்ட அதே விசுவாசம் நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் எண்ணற்ற நன்மைகளையும் ஈவுகளையும் இறைவனுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.